அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நான் வந்து மீன் பொரியலை பற்றி ரெண்டு விதமான மீன் பொரியலை பற்றி காமிக்கிறேன். இது வரா மீனுங்க. இது கழுவி சுத்தம் பண்ணுறது தான் பெரிய பெ பேஜாராக இருக்கும். அது மேலே வளவளப்பு ஒன்று இருக்கும். அதை எடுக்கிறதுக்குள்ளே ரொம்ப நேரம் ஆகும். அதை எடுத்து க்ளீன் பண்ணிடணும். வளவளப்பு போகிற வரைக்கும் நம்ம க்ளீன் பண்ணணும். எடுத்து சுத்தம் பண்ணி வச்சா சூப்பரான மீனுங்க இது. மருத்துவ குணம் நிறைஞ்ச மீனுங்க இது. உயிராக இருக்குங்க, வெட்டி கழுவ முடியாது, அந்தளவுக்கு உயிராக இருக்கும். அதுக்கப்புறம் மசாலாங்கெல்லாம் பாருங்கள். மசாலா மீன் இப்போ பொரிக்க போகிறேன். ஆறு மசாலா போட்டிருக்கேங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேங்க. தக்காளி ஒன்று பிசைஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா ஒன்று உடச்சி போட்டிருக்கேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடணும். இது வந்து வறுக்காத மீனுங்க. ஆயில் ரொம்ப செல்லாது. கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நம்ம வந்து இது வந்து மசாலா மீன் செய்ய போகிறோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன், ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஒரு ட்ராப் தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்படியே ஊறட்டும். இப்போ வறுவல் மீனுக்கு மசாலா மசாலா பார்த்துடலாம். மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். சாரி, உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதே நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். எதுவுமே சரிங்க, மீ மீனாக இருந்தாலும் சரி, சிக்கனாக இருந்தாலும் சரி, மசாலா போட்டு அரை மணி நேரம் ஊறணுங்க. அப்போ தான் டேஸ்ட் கிடைக்கும். நல்லா ஊறட்டும். இப்போ ஊறிடுச்சு. மசாலா மீனை முதல் பொரிச்சிடலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் பாருங்கள். நல்லெண்ணெய் நம்ம கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கணுங்க, அதுதான் உடம்புக்கு நல்லது. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன்.
வெங்காயம் பொடியாக ஒரு வெங்காயம் இருக்குங்க, வெட்டி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதங்கட்டும் வெங்காயம். தக்காளி பழம் ஏற்கனவே நம்ம போட்டிருக்கிறோம், மீனில் போட்டிருக்கிறதுனால இப்போ தக்காளி பழம் சேர்க்கல. நான் வெங்காயம் மட்டும் வதக்கிட்டுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் போட்டு பரட்டி வச்சுருக்கோம்ல, அந்த மீனை இப்போ சேர்த்துக்கிறேன். தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் அதுலேயே இருக்குது. ஒரு ட்ராப் தண்ணி சேர்த்து சேர்த்துக்கிறேங்க. இப்போது ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, மீன் சீக்கிரம் வெந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டாங்க. திருப்பி போட்டு ரெண்டு நிமிஷம் இருந்தால் முடிஞ்சு போச்சு, நல்லா வெந்துடும். திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். நல்லா வெந்துருச்சுங்க. இதுக்கு மேலே வேக வச்சா உடஞ்சி போயிடும் மீன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த மசாலா மீன். ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயில் கம்மியாக தான் செய்கிறோம் இதுக்கு. உடம்புக்கு ஆரோக்கியமான மசாலா மீனுங்க அது. நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக மல்லி இலை தூவிட்டு இறக்கிடலாம், அவ்வளோதான். இப்போ வறுவல் மீன் பார்த்துடலாம். வறுவல் மீன் ஈஸியாக முடிஞ்சிடுங்க.
ஆயில் நல்லா சூடாகணுங்க. சூடான பிறகு தான் நம்ம மீன் போய் சேர்க்கணும். இல்லாட்டி மீன் வந்து இந்த சட்டிலேயே ஒட்டிக்கிட்டுரும். திருப்பி போடும்போது மீன் வந்து உடஞ்சி போயிடும். நல்லா சூடு வந்த பிறகு தான் நம்ம மீன் சேர்க்கணும். ஆயில் சூடான பிறகு தான் மீன் சேர்க்கணும். இதையும் அதே போல் தாங்க. ஒரு நிமிஷம் வந்த பிறகு திருப்பி போடணும். திருப்பி போட்ட பிறகு ஒரு நிமிஷம் இருந்தால் போதுங்க, சீக்கிரம் வெந்துடும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.